சிலர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க, யாருக்குமே கொடுக்கணுங்கிற எண்ணமே வராது. சிலர் வந்து கொடுக்கறது தயங்காமல் கொடுப்பாங்க. அப்போ இந்த மனநிலை எப்படி அமைகிறது அப்படின்னா, யாருக்கு நிறைய கிடைக்குதோ அவங்க கொடுக்கணும்னு நினைப்பாங்க. யாருக்கு கிடைக்கலையோ, அதாவது என்ன கிடைக்கல அப்படின்னா பணம் இல்லை, மகிழ்ச்சி. மகிழ்ச்சியாக வாழ்கிறது வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை யாருக்கு கிடைச்சிருக்கோ அவங்க மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. யாரெல்லாம் மகிழ்ச்சியாக வாழலை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து மகிழ்ச்சியாக வாழவில்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் நினைக்கிறாங்களோ அவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசே வராது. யார் அவங்க யாருக்கு நிறைய கிடைக்குதோ அவங்க தான் கொடுப்பாங்க. யாருக்கு வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சி கிடைக்குதோ அவங்க தான் பிறருக்கு எதுவாக இருந்தாலும் கொடுப்பாங்க. பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, பிறருக்கு கொடுத்து உதவி செய்வதில் ஆர்வமாக இருப்பார்கள். அது அவங்களுக்கு வந்து பெரிய கஷ்டமாகவே இருக்காது. யாருக்கு இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது கிடைக்கலையோ அவங்க மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு மனசு வராது. அவங்க தான் அந்த கஞ்சத்தனமாக இருப்பாங்க. கஞ்சத்தனமாக இருக்கிறவங்களுக்கு அவங்க ஏன் அப்படி இருக்காங்கன்னா, அது அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. எனக்கு இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை, மகிழ்ச்சியாக நான் வாழவில்லை, எனக்கு கிடைக்கவில்லை, மகிழ்ச்சி என்பது எனது வாழ்க்கையில் எனக்கு கிடைக்கவில்லை, இந்த வாழ்க்கையில் எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கவில்லை, அதனால் அவங்க பிறருக்கு எதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பிறருக்கு பணமோ பொருளோ உணவோ பிறருக்கு கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனம் என்பது வரவே வராது. அதனால் இதுதான் வந்து நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா, யார் மகிழ்ச்சியாக இருக்காங்களோ, மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று நம்புகிறார்களோ, அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்திங்கன்னா அவர்கள் தான் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா, யாருக்கு ஒரு கணவன் அல்லது ஒரு ஆணுக்கு ஒரு மனைவி அல்லது ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன் பிடித்தமானவர்களாக வரும்போது மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு பெண்ணிற்கு பிடித்த கணவன் கிடைத்து விட்டால் அவர்கள் மற்றவர்களுக்கு பணமோ பொருளோ உணவோ கொடுப்பதற்கு ஆர்வமாக இருப்பார்கள். ஒரு ஆணுக்கு ஒரு பிடித்த மனைவி கிடைத்துவிட்டால் அவன் திருப்தியாக இருக்குது, எனது மனைவி எனக்கு திருப்தியானவளாக தெரிகிறாள், பிடித்தமானவளாக தெரிகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் சொல்கிறான்னு வைங்க. அப்படிப்பட்ட ஆண் வந்து மற்றவர்களுக்கு பணமோ பொருளோ உணவோ பிறருக்கு கொடுப்பதில் அவனுக்கு ஆர்வமாக இருப்பான். அது அவனுக்கு லேசாக தெரியும், ரொம்ப சாதாரண விஷயமா தெரியும். ஒருவேளை பிடிக்காத மனைவி ஒரு ஆணுக்கு கிடைக்கும்போது, அமையும் போது அவன் மற்றவங்களுக்கு கொடுக்க விரும்பவே மாட்டான். கொடுக்கறது அவனுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், கொடுக்கவே மாட்டாங்க. அதான் கஞ்சத்தனங்கிறது என்னென்னா, கொடுக்க முடியாத நிலை. கொடுக்க முடியாது, அவங்களாலே கொடுக்க முடியாது. கொடுப்பதற்கு அவங்களுக்கு மனமே வராது.
அது மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்கள, அவங்களுக்கு கொடுக்காம இருக்க முடியாது, அதனால தான் கொடுக்குறாங்க. அதனால் ஒரு பெண்ணுக்கு பிடித்தமான கணவன் கிடைத்து விட்டால் அந்த பெண் வந்து மற்றவங்களுக்கு பணமோ பொருளோ உணவையோ தாராளமாக கொடுப்பாங்க, தயங்காமல் கொடுப்பாங்க. அது அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது, அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க. ஒரு அதிகமான விலை மதிப்புள்ள ஒரு பொருளை கூட ஈஸியாக எடுத்து கொடுத்துருவாங்க. அவங்க கொடுக்கறதுல இன்பத்தை காணுவார்கள். இன்பம் வந்து ஏன்னா அவர்களுக்கு இன்பம் கிடைக்கிறது இந்த வாழ்க்கையில். பிடித்தமான ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைத்திருக்கிறது, எனக்கு இந்த வாழ்க்கையில் புகழ் கிடைத்திருக்கிறது, பணம் கிடைத்திருக்கிறது, பிடித்தமான உறவுமுறை எனக்கு கிடைத்திருக்கிறது, பிடித்தமான கணவன் அல்லது பிடித்தமான மனைவி, இப்படி எனக்கு எல்லாமே கிடைத்திருக்கிறது, புகழ் கிடைக்கிறது. அதனால் அவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல ரொம்ப எளிதாக ஆர்வமாக இருப்பாங்க. யாருக்கு பிடிக்காத ஒரு மனைவி அமைகிறாங்களோ, பிடிக்காத ஒரு கணவன் எந்த பெண்ணுக்கு அமைகிறாங்களோ அந்த பெண்ணும் சரி அந்த ஆணும் சரி மற்றவங்களுக்கு கொடுக்கறத வந்து கொடுக்க ரொம்ப தயங்குவாங்க. அவங்க கஞ்சத்தனமாக இருப்பாங்க, கொடுக்க முடியாது அவங்களால. கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு கோபமாக இருக்கும். அவங்க எப்போவுமே அந்த வாழ்க்கையில் அவங்க கோபமாகவே இருப்பார்கள், கோபத்துடனே இருப்பார்கள். ஏன்னா பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்களே, அவங்களுக்கு மகிழ்ச்சியே இல்லைன்னு அவங்க நம்புகிறாங்க. இந்த வாழ்க்கை எனக்கு வெறுப்பாக இருக்கிறது, சலிப்பாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கும்போது அவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கணும் கோபமாக இருப்பாங்க. அவங்க எப்போதும் கோபத்தோடு இருப்பாங்க. பிறர் மீது, இந்த உலகத்தின் மீது, இந்த சமூகத்தின் மீது, அவர்கள் உறவினர்கள் மீது, குடும்பத்தினர் மீது கோபத்தோடு இருப்பாங்க. அதனால் அவர்களை பழி வாங்கணும் அல்லது அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, நமக்கு ஒரு மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை அமைந்து விட்டது, இதற்கு காரணமாக இவர்கள் தான், அப்படின்னு அவர்களுக்கு நாம் எதையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்ச்சி தான் கஞ்சத்தனத்துக்கு காரணமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க. பெற்றவங்க அந்த பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகளை கொடுமைப்படுத்தி வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகள் சின்ன வயசுலேயே நான் இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவே இல்லை, என் பெற்றவங்க என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைச்சிங்கன்னா அந்த மாதிரி குழந்தைகள் கூட பிறருக்கு கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனம் இல்லாமல் போகும். பெற்றோர்கள் மீது கோபமுடைய அந்த பிள்ளைகள் பிறருக்கு கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனம் இல்லாமல் போகும். அது மாதிரி வந்து சுய இன்பம் செஞ்சாக பிறருக்கு கொடுக்கின்ற அந்த மனம் கூட அந்த அளவுக்கு வராது. ஏன்னா நான் வந்து சுயமாகத்தானே இன்பம் தேடிக்கொள்கிறேன், எனக்கு எந்த இன்பம் தேடிக்கொள்வதற்கு எந்த துணையுமே இல்லையே அப்படிங்கும்போது நான் எதுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த நினப்பு கூட கஞ்சத்தனத்துக்கு காரணமாக இருக்கும். சுய இன்பம், அதாவது இன்பம் என்பது வெளியிலிருந்து எனக்கு யாரும் கொடுக்கவில்லை, எனக்கு யாரும் கொடுக்க, நானே என்னிடமிருந்து எடுத்துக்கொள்கிறேன். அதனால் நான் எதற்கு பிறருக்கு உணவையோ பொருளையோ பணத்தையோ கொடுத்து உதவ வேண்டும், கொடுக்க வேண்டும் அப்படின்னு கூட அந்த கேள்வி வரும். இந்த சுய இன்பம் பண்ணால் மூளை வந்து சுருங்கிரும். சுருங்கி இந்த மாதிரியெல்லாம் சுயநலமாக யோசிக்கும். பிறருக்கு எதையும் கொடுக்கக்கூடாது, பிறர் மீது பழி உணர்ச்சி அதிகரிக்கும், பிறர் மீது கோபம் அதிகரிக்கும். இந்த மாதிரி பிறருக்கு கொடுப்பதற்கும் பிறருக்கு கொடுக்காமல் இருப்பதற்கும் அந்த கஞ்சத்தனருக்கும் உளவியல் ரீதியாக இது போன்ற காரணங்கள் இருக்கிறது என்பதைத்தான் நான் இந்த வீடியோவில் பதிவு செய்ய விரும்புகிறேன். பிறருக்கு கொடுக்கின்ற மனம் உடையவர்கள் இருக்காங்களா, அவங்க தைரியசாலியாக இருப்பாங்க.
ஆனால் கஞ்சத்தனமாக இருக்காங்களா, அவங்களுக்கு தைரியம் குறைவாக இருக்கும், கோழையாக இருப்பாங்க. பிறருக்கு கொடுக்கின்ற மனமுடையவர்கள் பார்த்திங்கன்னா, ஏன்னா அவங்க நிறைய பேர்த்துக்கு கொடுக்குறாங்க, அதனால நிறைய உறவு முறைகள் அவங்க, ஏன்னா பகிர்ந்து உண்பது தான் உறவு முறைகளுக்கே காரணம். நீங்கள் உணவையோ பொருளையோ பணத்தையோ பிறருக்கு பகிர்ந்து கொடுப்பதன் மூலம், பிறருக்கு கொடுப்பதன் மூலம் தான் உங்களுக்கு உறவுமுறை ஏற்படும். பிறரிடமிருந்து உங்களுக்கு அன்பு பாசம் கிடைக்கும். அப்போ பிறருக்கு அதிகமாக பணத்தை கொடுப்பவர்கள், அதாவது பிறருக்கு பொருள், பணம், உணவு இதை வந்து பகிர்ந்து கொடுப்பதில் தாராளமாக இருப்பவர்கள், தயங்காமல் அந்த வேலையை செய்கிறவர்கள், அவர்களுக்கு அது பெரிய சிரமமாகவே இருக்குது. மற்றவங்களுக்கு உணவையோ பொருளையோ பணத்தையோ கொடுப்பது அவர்களுக்கு சிரமமே இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் தைரியமானவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அப்படிப்பட்டவங்களுக்கு உறவுமுறை அதிகமாக இருக்கும். நிறைய பேர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, நிறைய பேர் அவங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். அதுதான் நம்ம மனதில் தைரியத்தை ஏற்படுத்தும். நமது மன தைரியம் என்பது எப்படி அமையும் அப்படின்னா, அது வந்து நமக்கு எத்தனை பேர் உறவினர்களாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் நண்பர்களாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் நம்மிடம் பாசமாக இருக்கிறார்கள், விசுவாசமாக இருக்கிறார்கள், இதை வச்சு தான் ஒருத்தரோட தைரியங்கிறது இருக்கும். யாருமே எனக்கு நண்பர்கள் கிடையாது அப்படின்னா, எனக்கு உறவினர்களாக யாருமே இல்லை, நான் யாருக்கு எதையும் கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்கள, அவங்களுக்கு தைரியங்கிறது வராது. தைரியம் வரணும் அப்படின்னா மற்றவங்களால் தான் அது வரணும். மற்றவங்களுடைய உதவி இருந்தால் மட்டும்தான், மற்றவங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் உங்க இந்த ஒருத்தருடைய தைரியம் வந்து அதிகரிக்கும். இப்போ ஒரு கட்சிக்கு, ஒரு அரசியல் கட்சி, அதாவது ஒரு முதலமைச்சர் இருக்கார், அவருக்கு நிறைய தொண்டர்கள் இருப்பாங்க. அப்போது அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் தைரியம் அதிகமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவர் சொன்னால் அவருக்குன்னு ஒன்று நடந்தால் நிறைய பேர் வந்து வந்து நிற்பாங்க. அதுதான் வந்து அவருக்கு தைரியத்தை கொடுக்கும். அதனால் வந்து நமக்குன்னு ஒன்றுன்னா யாருமே வரமாட்டாங்க அப்படின்னா நம்ம பயந்து தான் போயிடும். நம்ம வந்து தைரியமாக இருக்க முடியாது. நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யாருமே நமக்காக வரமாட்டாங்க அப்படின்னு உணர்றாங்கல்ல, அவங்க தைரியமாகவே இருக்க முடியாது. அதனால் எதன் மூலம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நிறைய பேர் வருவாங்க அப்படின்னா அது எப்படி அமையும்? நீங்கள் நிறைய பேருக்கு கொடுக்கணும். பணம், பொருள், உணவு இதை வந்து பகிர்ந்து கொடுப்பதில் நீங்கள் அதை வந்து உங்களுக்கு வந்து இயல்பாகவே இருக்கணும். கஷ்டப்பட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தா கூட அதை மற்றவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஒருத்தர் கொடுக்கும்போது அதை எந்த அளவுக்கு எளிதாக கொடுக்கிறார், மனமும் வந்து கொடுக்கிறார், கொடுப்பது அவருக்கு எளிதாக இருக்கிறதா இல்லது கடினமாக உணர்கிறாரா, கொடுக்கும்போது அவருக்கு அது கடினமாக இருக்கிறதா அல்லது எளிதாகவே எடுத்து கொடுக்கிறாரா, இதை வந்து பார்க்குறவங்க உணர்வாங்க. அதனால் வந்து எளிதாக நீங்கள் பிறருக்கு உணவையோ பொருளையோ பணத்தையோ கொடுப்பதாக இருந்தால் உங்களுக்கு நிறைய உறவினர்கள் இருப்பாங்க. அது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். அந்த தைரியத்தை அதிகப்படுத்துவதற்காகவே அவர்கள் கொடுப்பதில் ஆர்வமாக இருப்பார்கள், பிறருக்கு கொடுப்பதில் ஆர்வமாக இருப்பார்கள். அதனால் பிறருக்கு கொடுக்காமல் கஞ்சத்தனமாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக தைரியமாக இருக்காது. அவங்க வந்து ரொம்பவும் சேஃபாக தான் இருப்பாங்க. சேஃப் சோன் அப்படின்ற மாதிரி அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருப்பாங்க. தைரியமாக ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க.
அதனால் வந்து நீங்கள் தைரியமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா பிடித்த வாழ்க்கையை வாழ வேண்டும். பிடித்தவர்களோடு உறவுமுறை இருக்க வேண்டும். உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை, நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும். பிடித்தவர்களை திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும். பிடித்தவர்களை நண்பர்களாக வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மகிழ்ச்சியாக இருந்தால் தான் இந்த வாழ்க்கையிலேருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது என்கிற உணர்வு உங்களுக்கு இருந்தால்தான் நீங்கள் மற்றவர்களுக்கும் நீங்கள் கொடுப்பீங்க. உங்களுக்கு இந்த வாழ்க்கையிலேருந்து நிறைய மகிழ்ச்சி கிடைத்தால்தான் நீங்கள் மற்றவர்களுக்கு பணம், பொருள், உணவு இவற்றை பிறருக்கு திருப்பி கொடுப்பீர்கள். இந்த உலகத்துக்கு விசுவாசமாக இருப்பீங்க. நான் எதுக்கு இந்த உலகத்துக்கு விசுவாசமாக இருக்கணும்? நான் எதுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கணும்? அந்த உலகத்துலேருந்து எனக்கு எதுவுமே கிடைக்கல, எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கல, நான் மகிழ்ச்சியாகவே வாழலை. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு மற்றவங்களுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிற நினப்பு எப்போ வரும்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லாத போது. அப்போ உங்களுக்கு தைரியமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். பிடித்தவர்களோடு உறவுமுறை இருக்க வேண்டும். பிடித்தவர்களை நீங்கள் வந்து நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ திருமண உறவு, ஒரு கணவன் மனைவி உறவு, பிடித்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உங்களுக்கு, இந்த வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என உணர வேண்டும் ஒவ்வொரு நிமிடமும். அப்படி உணர்ந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க. பணம், பொருள், உணவு அதை மற்றவங்களுக்கு தயங்காமல் கொடுப்பீங்க. கொடுப்பதில் உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. அப்போ உங்களுக்கு நிறைய உறவினர்கள் வருவாங்க. ஏன்னா உணவையோ பொருளையோ பணத்தையோ பகிர்ந்து கொடுப்பதன் மூலம்தான் உங்களுக்கு உறவினர்களே வருவாங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவியாக இருந்தாலும் கணவன், நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால் இப்போது உங்களுக்கு வந்து யாருமே வரமாட்டாங்க, உறவினர்களாக வரமாட்டாங்க. யாருமே உங்களுக்கு அன்பே கிடைக்காது. அன்பு எங்கேருந்து வருதுன்னா பகிர்ந்து உண்பதன் மூலம்தான் அடிப்படையாக வருகிறது. பொருள், உணவு, பொருள், பணம் இதை பகிர்ந்து கொள்வதன் மூலம்தான் அன்பு வந்து ஒருத்தர் கிடைக்கும். அந்த அன்பு தான் நிறைய பேரோட அன்பு தான், நிறைய பேரோட ஆதரவு தான் ஒருத்தருடைய தைரியத்துக்கே காரணம். உங்களுக்கு 10 பேர் ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். உங்களுக்கு 100 பேர் உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்கன்னா உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். உங்களுக்கு 200 பேர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, விசுவாசமாக இருப்பாங்க, உங்களுக்காக வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஓடி வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுடைய தைரியம் இன்னும் அதிகரிக்கும். அந்த சுற்றி எத்தனை பேர் உங்களுக்கு வருவாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்காக யாருமே வரமாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தைரியம் இல்லாதவர்களாக மாறிவிடுவீர்கள், ஒரு கோழையாக மாறிவிடுவீர்கள். அதனால் கஞ்சத்தனம் என்பது ஒருவரை கோழையாக மாற்றும். ஏன்னா நீங்கள் யாருக்குமே கொடுக்கணும்னு நினைக்கல, அப்படி இருக்கும்போது உங்களுக்காக யாருமே வரமாட்டாங்க, உங்களுக்கு உறவினர்களே இருக்க மாட்டாங்க, உங்களுக்கும் உறவினர்களே உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். உறவினர்கள் இருந்தாலே உங்களுக்கும் பிடிக்காது. ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க விரும்பவில்லை. ஏன்னா உங்களுக்கு உறவு முறையினாலே எனக்கு வேண்டாம், அது எனக்கு பிடிக்கல, உறவு முறை உங்களை தேடி வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க விரும்பவில்லை.
அதனால் நான் கோழையாகவே வாழ்ந்து விட்டு போகிறேன் அப்படின்னு கூட சொல்லிட்டு இங்கே மற்றவர்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்திலிருந்து எனக்கு மகிழ்ச்சி என்பது கிடைக்கவில்லை. அதனால் மற்றவர்களுக்கு நான் எதையும் கொடுக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மற்றவங்க இந்த உலகத்துலேருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைய கிடைச்சதுன்னா இந்த உலகத்துக்கும் விசுவாசமாக இருப்பீங்க, நண்பர்களுக்கு உறவு முறைக்கு விசுவாசமாக இருப்பீங்க. அவங்களுக்கு எதையா கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணும். அதனால் வந்து ஒருத்தர் தைரியமாக இருக்கணும்னா அவர் உணவுப் பொருள் பணத்தை வந்து தயங்காமல் பிறருக்கு கொடுக்கின்ற அந்த மனம் ஒருவருக்கு இருக்க வேண்டும். அதுக்காக ஏமாறணுங்கிற அவசியம் இல்லை. ஒருத்தர் ஏமாத்துறாரு, ஏமாற்றி கேட்குறாரு, அவர் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் வந்து தயங்காமல் விழிப்புணர்வோடு ஏமாறாமல் பிறருக்கு உதவி செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தைரியமானவர்களாக வாழ்வீர்கள். அதற்கு நீங்கள் வந்து பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கணும்னா பிடித்தமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும். அப்போ தான் மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க. ஆக தைரியமான வாழ்க்கை என்பது எப்படி அமைகிறது என்பதை நான் சொல்லிவிட்டேன். கஞ்சத்தனமாக இருந்தீங்கன்னா அப்போது நீங்கள் மகிழ்ச்சியாக வாழவில்லை என்றால் அவர்கள் கோழையாகத்தான் இருப்பாங்க. மகிழ்ச்சியாக வாழ்வது தான் வீரம், தைரியம். அப்போ யார் மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னா மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்கள் தைரியமாக இருப்பாங்க. மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்கள் பிறருக்கு கொடுப்பதில் தயங்காமல் கொடுப்பார்கள். அவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் நிறைய பேர் ஆதரவாக இருப்பாங்க. அவங்க தான் வீரத்தோடு இருப்பாங்க, அவங்க தான் தைரியமாகவும் இருப்பாங்க. வீரம் எங்கேருந்து வருது அப்படின்னா அது வந்து பிறருக்கு, உங்களுக்கு எத்தனை பேர் ஆதரவாக இருப்பார்கள், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எத்தனை பேர் ஓடி வருவாங்க, அதுதான் உங்களுடைய வீரமாக இருக்கிறது. அதனால் யாருமே வரமாட்டாங்கன்னா கண்டிப்பாக கோழையாக மாறிவிடுவோம் நாம்.